விஞ்ஞான அறிவியல் சிறைக்குள்ள நாம இல்லை. நம்ம ரொம்ப அழகா இருந்தோம், தெருவில் விளையாண்டோம், மண்ணில் அடிபட்டுச்சு. இப்ப அடிபட்டுச்சுன்னா உடனே சின்னதாக அடிபட்டா கூட பெரிய டாக்டர்கிட்ட போகணும்னு நினைக்கிறோம். அப்ப பெருசா அடிபடும். ஆனா மண்ணில் அந்த மைதானத்தில் இருக்கிற மண் அள்ளி அப்படி தேய்ச்சிட்டு மறுபடியும் விளையாட ஆரம்பிப்போம். 2 நாள் அந்த காயம் சரியா போயிடும். இப்ப அந்த காயம் எங்க இருக்குன்னே தெரியல. ஆனா இப்ப குழந்தைங்களுக்கு முட்டியில லேசா ரத்தம் வந்துருச்சுன்னா 3 பேர் உட்கார்ந்து சேர்ந்து முக்கி முக்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவ்வளவு தூரம் செல்லம். நம்ம குழந்தைகளை என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்துடணும். அது எந்த இடத்துலையும் அது வந்து மனசு சங்கடப்பட கொடுத்துறாது. அந்த குழந்தைய வந்து நம்ம எவ்வளவு பத்திரமா பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லா பெற்றோர்களும் அவ்வளோ ஏங்குறோம். அதுவும் அந்த அந்த 5வது 6வது படிக்கிற வரைக்கும் நம்ம அதை தாங்கிறது வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு. நாங்களும் அப்படித்தான் என்னுடைய குழந்தைகளையும் அப்படித்தான் வளர்க்குறோம். எல்லாருமே, எல்லா பெற்றோர்களுமே, அதாவது குழந்தை வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஏழை பணக்காரங்கிற வித்தியாசமே கிடையாது. எவ்வளவு சம்பாதித்தாலும் அளவுக்கு மீறி அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டும் என்று எல்லா பெற்றோர்களும் ஆசைப்படுகிறோம். மாசம் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறவங்களாகட்டும், மாசம் 10 லட்சம் சம்பாதிக்கிறவங்களாகட்டும், அதற்கு மீறி என் குழந்தைய நான் எப்படி செல்வ செழிப்போட வச்சிருக்கேன், இதுதான் என்னுடைய டார்கெட். என் குழந்தை வந்து இல்லைன்னு சொல்லவே கூடாது, எதுக்குமே ஏங்கக்கூடாது. அப்படியே வளர்த்துட்டே வரோம். அமெரிக்காவில் வந்து ஒரு ஆய்வு நடந்தப்பட்டது. அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஒரு பறவை இனம், அந்த பறவை இனம் வந்து அழிஞ்சிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த அமெரிக்க அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா, இந்த அழியக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு உரிய சீதோஷணம், கிளைமேட்டு, அதுக்கு தேவையான உணவு, அதுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அந்த விஷயங்கள், மரங்கள், மலர்கள், இதையெல்லாம் வைத்து ஒரு செயற்கையான ஒரு வசிப்பிடத்தை ஏற்படுத்தி அந்த பறவைகளை அங்கே வளர்க்க ஆரம்பிச்சாங்க. இந்த பறவை இனம் அழிஞ்சிடக்கூடாது. அந்த பறவை இனமும் அவர்கள் எதிர்பார்த்த மாதிரியே பல்கி பெருக ஆரம்பிச்சு நிறைய பறவைகள் குஞ்சு பொரித்து அவைகள் வெளியே வந்து அந்த கூண்டுக்குள்ள சிறகடித்து வெளியே பறந்து நிறைய பறவைகள் பெருகிருச்சு. ஒரு கட்டத்திற்கு பிறகு அந்த அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுச்சுன்னா, நிறைய பறவை பெருகிருச்சு, அதனால இந்த பறவைகள் வந்து நாம இனிமே வெளியில சுதந்திரமா பறக்க விட்டுறலாம், இதை அடைச்சு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவைகளை கூண்டை திறந்து வெளியில பறக்க விட்டாங்க. அந்த பறவைகள் எல்லாம் வெளியில பறந்து போக ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான பறவைகள் வெளியே பறந்து போய் 2 நாட்களில் பல பறவைகளுக்கு வானத்தில் சிறகடிக்க தெரியாமல் அங்கே இருக்கிற மின்சார கம்பிகளில் மோதி விழுந்தது. சாலைகளில் பறக்க தெரியாமல் அங்கே போகிற ரயில்களிலும் பேருந்துகளிலும் மோதி விழுந்தது. தனியாக சென்று இரை தேட தெரியாமல் பட்டினியால் பல பறவைகள் ஆங்காங்கே விழுந்து கிடந்தன. தனியா போய் தண்ணீர் குடிக்க தெரியாமல், தனியாக அதனுடைய வாழ்க்கையை கட்டமைத்துக் கொள்ள தெரியாமல் எதிரி பறவைகளுக்கு விருந்தாகியது. அவர்கள் எதிர்பார்த்ததை விட மாறாக ஒரு 2 வாரங்களிலேயே அந்த 1000 பறவைகளும் அழிந்து போனது. அப்ப அந்த அமெரிக்க அரசாங்கம் வந்து என்ன ஆய்வுல என்ன கண்டுபிடிச்சான் அப்படின்னா, நாம் அதுவாக வளர வேண்டும் என்ற முறையை எப்போது மாற்றி நாம வளர்க்க வேண்டும் என்ற செல்லம் கொடுக்கும் முறையை எப்போது நாம் கையில் எடுக்கிறோமோ அப்போது அதனுடைய குணத்தை அழிக்கிறோம், அந்த இனத்தையும் அழிக்கிறோம் என்று அந்த அரசாங்கம் முடிவு செஞ்சது. இந்த தெளிவு மட்டும்தான் நம்ம பெற்றோர்களுக்கு வேணும். குழந்தைகளுக்கு நாம் செல்லம் கொடுக்கிறோம் என்பது வேறு, அவர்கள் எதை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பது வேறு. 20 வயதுல நம்ம பையன் நம்ம சொல்றதை கேட்கணும், 20 வயசுல நம்ம பொண்ணு நாம நினைச்சபடி வாழணும் அப்படின்னா செல்லம் கொடுப்பது என்ன அப்படிங்கிற அளவுகோல் இன்று இருக்கிற பெற்றோர்களுக்கு அவர்களுடைய கையில் அந்த லகான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மாத்திரம்தான் இந்த ஆண்ட்ராய்டு அப்படிங்கிற அரக்கனிடமிருந்து இன்னைக்கு என்னென்ன சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், நான் விலாவரியா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த சின்ன சின்ன குழந்தைகளை கூட அதை பாதிக்கக்கூடிய வகையில இன்னைக்கு சோசியல் மீடியா, ஆண்ட்ராய்டு போன் மூலமாக எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒரு அரக்கனை போல உள்ள நுழைந்து ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது.